ரிதன்யாவின் ஒருவனுக்கு ஒருத்தி நாய் மாதிரி நடத்தறான்ப்பா, இதுக்கு பொண்ணுங்க நம்மோடே இருக்கட்டும். அன்பின் மீதான திருமணம் மட்டுமே நிலைக்குமே தவிர பொருட்களின் பால் பட்ட திருமணம் என்றும் நிலைக்காது. இப்படியெல்லாம் செய்தால்தான் மகளின் திருமணம் நடக்கும் என்றால் அப்படிப்பட்ட திருமணமே நம்முடைய பெண்களுக்கு தேவையில்லை. நம் வீட்டில் அந்த பெண்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற தெளிவு இன்றைய பெற்றோர்களுக்கு வர வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் சுமதி தெரிவித்துள்ளார். ரிதன்யாவின் ஆடியோ விவகாரம் குறித்து பல்வேறு தகவல்களையும் சுமதி பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டுள்ளார். மூத்த வழக்கறிஞர் சுமதி பேசும்போது, நான் நிறைய குற்ற வழக்குகளை எடுத்து நடத்தியிருக்கிறேன். அப்போது மரண வாக்குமூலம் என்று நாங்கள் வாசிக்க நேரிடும். ஆனால் முதன் முதலாக ஆடியோவில் மரண வாக்குமூலம் ரிதன்யா மூலம் கேட்டேன். சமூகத்தில் என்ன நடக்கிறது? பெண் குழந்தைகளை எப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறோம்? என்ன விதமான கருத்தியல்களை பெண்களுக்கு சொல்லித் தருகிறோம்? ஒழுக்கம் என்று எதை நாம் நம்புகிறோம் என்ற கேள்விகள் எழுகின்றன. மூத்த தலைமுறை எதை ஒழுக்கம் என்று நம்புகிறதோ அதைத்தான் அடுத்த தலைமுறையும் நம்புகிறது. ஒரு பெண் தான் அனுபவிக்கும் கஷ்டத்திற்கு கணவன்தான் காரணம் என்றாலும் அந்த கணவனை விட்டு விலகக்கூடாது என்று எந்த அறமும் சொல்லவில்லை. அப்படி வலியுறுத்தி சொன்னால் அது அறம் ஆகாது. ரிதன்யா குடும்பத்தை மட்டும் சொல்லவில்லை, இது தலைமுறை தலைமுறையாக பெரும்பாலான குடும்பங்களில் உள்ளது. எவ்வளவு துன்பம் என்றாலும் செத்தாலும் கணவன் வீட்டில்தான் சாகணும் என்பதையே காலம் காலமாக சொல்லப்பட்டு வருகின்றது. உடல் அளவிலும் மனதளவிலும் எனக்கு தெம்பில்லை என்று ரிதன்யா ஆடியோவில் சொல்கிறார் என்றால் அப்படி சொல்ல என்ன காரணம்? இப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை என்று அந்த பெண்ணிற்கு புகட்டப்பட்டிருக்கின்றது. கணவனால் பாதிப்பு ஏற்பட்டு அந்த பெண் கணவனை பிரிந்து இன்னொருவருடன் வாழும்போது அந்த பெண் ஒழுக்கத்திலிருந்து தவறிவிட்டதாக இந்த சமூகம் சொல்கிறது. நகர்ப்பகுதிகளில் மறுமணம் மறுவாழ்க்கை என்பது சாதாரணமாக இருந்தாலும் தமிழகத்தின் சிற்றூர்களிலும் கிராம பகுதிகளிலும் இதே கருத்தியலை ஏற்றுக்கொள்வதில்லை. அதிலும் பெண்களுக்கு கிடையவே கிடையாது. எனக்கு இன்னொரு கல்யாணம் செய்தால் அந்த புருஷன் மட்டும் என்னை நல்லா வைத்துக் கொள்வான் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றெல்லாம் ரிதன்யா கேட்கவில்லை. மாறாக என்னால இன்னொரு வாழ்க்கையை யோசிக்கவே முடியாது என்கிறார். அதாவது இன்னொரு வாழ்க்கை பற்றி சிந்திப்பது கூட தவறு, அது ரொம்ப பாவம் என்பது போல ரிதன்யா மனம் இருந்துள்ளது. ஒரு பெண் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி அழும்போது கொஞ்ச நாள் எங்களுடன் வந்து தங்கியிரு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று பெற்றோர் சொல்லியிருக்க வேண்டும். 78 நாளில் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்றால் என்ன அர்த்தம்? மனைவியுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஆசையே கணவனுக்கு இல்லை. நாய் மாதிரி என்னை நடத்துறான் என்று கணவனை பற்றி ரிதன்யா சொல்கிறார் என்றால் கீழ்த்தரமாக நடத்துவது என்பது அதன் அர்த்தம் கிடையாது. இதன் அர்த்தத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாது என்பதால் தான் அந்த பெண் மறைமுகமாக அதை சொல்லியிருக்கிறார். இன்றைய சூழலில் கணவனை விட்டு ஒரு பெண் பிரிந்து விடுகிறார் என்றாலே அந்த பெண்ணின் மீதான பார்வையே மாறிவிடுகிறது. கணவன் குடும்பத்தை விட்டு வெளியில் வந்தால் அந்த பெண் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை எடை போட்டு இதுக்கு பேசாம கணவன் கூடயே அட்ஜஸ்ட் செய்து வாழ்ந்து கொள் என்று பெற்றோர்கள் சொல்கிறார்கள். இது தவறான விஷயம்.
ஆடம்பரமாக திருமணத்தை செய்தால்தான் மரியாதை கிடைக்கும் என்பதை நம்பாதீர்கள். அன்பின் மீதான திருமணம் மட்டுமே நிலைக்குமே தவிர பொருட்களின் பால்பட்ட திருமணம் என்றும் நிலைக்காது. இப்படியெல்லாம் செய்தால்தான் மகளின் திருமணம் நடக்கும் என்றால் அப்படிப்பட்ட திருமணமே நம்முடைய பெண்களுக்கு தேவையில்லை. எப்போதுமே நம் வீட்டிலேயே அந்த பெண்கள் சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற தெளிவு பெற்றோர்களுக்கு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.